திமுகவினர் வந்து இதை வந்து பட்டாசு வெடித்து பேனர்களை ஒட்டி போஸ்டர் அடிச்சு ஒட்டி இந்த தீர்ப்பை வந்து திமுகவினர் கொண்டாடி இருக்கணும். கௌதம சிகாமணி எம்பியா இருக்கிறார்ல, அவரும் தண்டனைக்கு உள்ளாக்கப்பட வேண்டிய ஒருவர் தான். ஒரு முக்கியமான வழக்கு ஒண்ணு, நம்ம கண்ணு முன்னாடி தெரிந்த ஒரு வழக்கு ஒண்ணு மறக்கடிக்கப்பட்டுருச்சு. இவனுக்கு வந்து 30 அடி தான் மண் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அரசே நிர்ணயிச்சிருக்குது. இவனுங்க 90 அடிக்கு நோண்டி இருக்காங்க. புதுப்பேட்டை படத்துல வந்து தனுஷோட அப்பாவை புதைக்க போனப்ப குமாரு குழி தோண்டி வச்சிருக்கானுங்கப்பா அப்படின்னு சொல்லுவார்ல, அந்த மாதிரி தோணிச்சு. என்னடா இவ்வளவு பெரிய குழி தோண்டி வச்சிருக்காங்கன்னா, அப்ப பக்கத்துல விசாரிக்கும் போது தான் சொல்றாங்க, இது அவங்களோட குவாரி, அதாவது நம்ம பொன்முடி இருக்கார் இல்லையா, அவருடைய மகன் பொன்முடி, அவங்களோட குவாரி பா இது, அவங்க அள்ளன மண்ணு தான் இது அப்படின்னு அப்பயே சொன்னாங்க. எத்தனை லட்சம் லோடு லாரி மண் அள்ளப்பட்டிருக்கு தெரியுமாங்க? சொன்னா நம்ப மாட்டீங்க. 2,64,000 லோடு லாரிகள் ஃபுல்லா மண் அள்ளப்பட்டிருக்கு. எப்படி 2,64,000 லோடு லாரி ஃபுல்லா மண்ணு செம்மண்ணு அள்ளி இருக்கிறாங்க. சந்தோஷப்படு, இந்த வழக்குல அவர்களுக்கு சிறை கைது அளிக்கப்பட்டது சந்தோஷப்படுங்க. ஒரு வாரிசு அரசியல் முடிவுக்கு வருதுன்னு நினைச்சுக்கோங்க. காலங்காலமா நீ போஸ்டர் தான் ஓட்டணுமா, நீ கொடி தான் பிடிக்கணுமா, கோஷம் தான் போடணுமா? அவனுங்க பிள்ளைங்க எம்எல்ஏ, அவனுங்க பிள்ளைங்க எம்பி. இந்த கேப்ல அந்த அதிமுக காரனா இருக்கானுங்கல்ல, அதிமுக இவனுங்க என்னமோ உத்தம மாதிரி இவனுங்கெல்லாம் குரல் கொடுக்க ஆரம்பிச்சிட்டானுங்க. இவனுங்க மேலேயும் வண்டி வண்டியா கேஸ் இருக்கு, இவன் மேலேயும் கேஸ் இருக்கு, இவன் மேலேயும் கேஸ் இருக்கு. இவனும் லட்சக்கணக்கான கோடியில அடிச்சிருக்கானுங்க, இவனும் லட்சக்கணக்கான கோடியில அடிச்சிருக்கானுங்க. பொன்முடி அவர்களுடைய மனைவி விசாலாட்சி அவர்கள் செய்திருக்க மாட்டார்கள். பொன்முடி திருடர் இருந்தா அவங்க அக்கௌண்ட் அவங்களோட கணக்குல வர வச்சிருப்பாரு, அவங்க மாட்டிக்கிட்டாங்க, அவ்வளவுதான். மத்தபடி அந்த அம்மாவுக்கு எதுவும் தெரியாது. வீட்டுல இருந்துகிட்டு அவங்களுக்கு சாப்பாடு செஞ்சு கொடுத்துட்டு குடும்பத்தை பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க. அந்த அம்மா எதுவும் தெரியாத அம்மா தான் இப்ப வழக்குல அவங்களே சேர்ந்து சிறையாமை தான் கொஞ்சம் நமக்கு கஷ்டமா இருக்கு, வேற ஒண்ணும் இல்லை. எனக்கு கேட்கணும்னாக்கா அவங்களோட 3 வருஷம் சிறை தண்டனை பொன்முடி மேல போட்டு அவர் உட்கார வைக்கணும், அவங்க அம்மாவை விடுதலை பண்ணிடலாம். ஏன்னா அந்த அம்மா வந்து நேரடியா எந்த அரசியல் தலையீடுகளும் இல்லாம தான் இருக்காங்க. VITHAIGAL IYAKKAM, இது மண்ணிற்கும் மக்களுக்குமான விதைகளின் குரல். இந்திய ஜனநாயக நாட்டுல ஒரு சாமானிய மக்களினுடைய கடைசி நம்பிக்கை, உச்சபட்ச நம்பிக்கை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாக்க அது நீதித்துறை தான். ஏன்னா ஆட்சியிலும் அதிகாரத்திலும் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளும் சரி, காவல்துறையினரும் சரி, இவர்கள் செய்யக்கூடிய தவறுகளை தட்டி கேட்கக்கூடிய ஒரு இடமாக நீதிமன்றங்களும் நீதித்துறையும் இருக்குது. சில இடங்களில் நீதித்துறை கரைப்பட்டு போயிடுச்சு, அது வந்து விதிவிலக்கு. எல்லா இடத்துலயுமே 100% வந்து சரியாக இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனால் ஒரு சில தீர்ப்புகள் நீதிமன்றம் வழங்கும் போது அது ஜனநாயகத்தை நிலைப்படுத்துவதற்கான ஒரு அடையாளமாக அது மக்களால் பார்க்கப்படுது. அப்படிதான் சமீபத்தில் 21ஆம் தேதி வந்து தண்டனைக்குள்ளாக்கப்பட்ட பொன்முடி, அவரது மனைவி விசாலாட்சி அவர்கள் வந்து அளவுக்கு அதிகமாக சொத்து சேர்த்தார்கள் அப்படின்னு சொல்லிட்டு 3 வருடம் சிறை தண்டனை, 50 லட்சம் ரூபாய் அபராதமும் விதிச்சிருக்கு. உண்மையாகவே இதை வந்து திமுகவினர் தான் கொண்டாடணும். உண்மையா திமுகவினர் வந்து இதை வந்து பட்டாசு வெடித்து பேனர்களை ஒட்டி போஸ்டர் அடிச்சு ஒட்டி இந்த தீர்ப்பை வந்து திமுகவினர் கொண்டாடி இருக்கணும். ஏன்டா அவன் கொண்டாடணும்னு தெரியுங்களா?
இப்போ பொன்முடி வந்து உயர்கல்வித்துறை அமைச்சராக இருக்கிறாரு, அவருடைய மகன் நாடாளுமன்ற உறுப்பினர் கௌதம சிகாமணி. அப்ப அவரோட புள்ள அடுத்த எம்எல்ஏ, அதுக்கு அவரோட புள்ள அடுத்த எம்பி. அப்ப காலங்காலமா திமுகவுல போஸ்டர் ஒட்டிக்கிட்டு இருக்கியே, கொடி ஏத்திக்கிட்டு இருக்கியே, கொடி கட்டிக்கிட்டு இருக்கியே, பிரச்சாரம் மாநாடு அப்படின்னா ஓடுறியே, வேலையை தூக்கி போட்டு ஓடுறியே, நீ காலங்காலத்துக்கு தெருவிலே தான் கிடக்கணுமா? இன்னைக்கு பொன்முடி வந்து அமைச்சர், 6 முறை எம்எல்ஏ இருந்தவர், பல்வேறு முறைகள் வந்து அமைச்சரா இருந்தவர், அவருடைய மகன் எம்பியா இருக்கிறாரு, அவர் மகன் அடுத்த எம்பி, அவர் மகன் அடுத்த எம்எல்ஏ, இப்படி அவர் வாரிசு அரசியல் போய்கிட்டே இருக்கும். கடைசி வரைக்கும் நீ கொடி கட்டிக்கிட்டு அவனுங்களுக்கு கழுவி விட்டுட்டு தான் இருக்கணும். அப்ப நீ தான் இதை கொண்டாடணும், உடன்பிறப்புகளே நீங்க தான் இதை கொண்டாடணும். வாரிசு அரசியலுக்கு எப்படியாவது முற்றுப்புள்ளி வைக்கிறாங்களேன்னு சொல்லிட்டு நீங்க சந்தோஷமா பட்டாசு வெடிச்சு நீங்க தான் கொண்டாடணும். இப்போ நம்ம செந்தில் பாலாஜி அவர்களுக்கு வந்து தண்டனை கொடுக்கும் பொழுது, அவரை சிறையில் அடைக்கும் பொழுது வந்து ஏகப்பட்ட பேர் கையா முய்யான்னு கத்திக்கிட்டு முட்டு கொடுத்துக்கிட்டு இருந்தானுங்க. ஆனா பொன்முடிக்கு அந்த மாதிரி எவனும் முட்டு கொடுக்கவும் இல்ல. செந்தில் பாலாஜிக்காக இவர்கள் ஆற்றிய எதிர்வினையை விட பொன்முடிக்காக எதுவுமே செய்யல அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இத்தனைக்கு செந்தில் பாலாஜி அதிமுகவில் இருந்து வந்தவர், பொன்முடி பரம்பரை திமுக, அவர் குடும்பமே திமுக, அவருக்கு நினைவு தெரிஞ்சது திமுக. அப்ப பொன்முடிக்காக இவன் கட்சிக்காரன் எவனும் வரல, ஆனா செந்தில் பாலாஜிக்காக வந்திருக்கான். அப்பனா பொன்முடி மேல உட்கட்சியிலே ஏதோ ஒரு வெறுப்புணர்வு இருந்துட்டு தான் இருந்திருக்கு. வசமா தொக்க மாட்டிக்கிட்டாங்க. 2006 to 2011 ஆட்சி காலத்துல அப்பவும் உயர்கல்வித்துறை அமைச்சராக இருந்தவர் பொன்முடி. அதே சமயத்துல கனிம வளத்துறை அமைச்சராகவும் அவர் இருந்திருக்கிறார். அப்போதான் வருமானத்துக்கு அதிகமா 1,72,63,000 சொச்சம் வருமானத்துக்கு அதிகமா சேர்த்துட்டாங்க அப்படின்னு சொல்லி அப்ப வந்து அதிமுக அரசு வந்து அவர் மேல லஞ்ச ஒழிப்புத்துறை மூலமாக வழக்கு போடுது. அந்த வழக்கை விழுப்புரத்துல இருக்கக்கூடிய சிறப்பு நீதிமன்றம் வந்து விசாரிக்குது. விசாரிச்சு இருதரப்பு வாதங்களும், அரசு தரப்பு வாதத்தையும் கேட்குது, பொன்முடி தரப்பு வாதத்தையும் கேட்டு பொன்முடியும் அவருடைய மனைவியையும் விடுதலை செஞ்சிருது 2016. அப்போ அதை எதிர்த்து லஞ்ச ஒழிப்புத்துறை என்ன பண்ணுதுனாக்க ஹைகோர்ட்ல மேல்முறையீடு பண்ணுது. அப்படி மேல்முறையீடு பண்ணும்போது அது இத்தனை வருஷ காலமா அந்த வழக்கு இழுத்து அடிச்சு நடந்துகிட்டு இப்ப முடிவுக்கு வந்தது. ஜனவரி 19ஆம் தேதி பொன்முடி அவர்களும் அவரது மனைவி அவர்களும் வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்தது உறுதி செய்யப்பட்டது. அவர்கள் வந்து தவறு செய்தது நிரூபிக்கப்பட்டிருக்கு. இதனுடைய தண்டனை விவரம் வந்து 21ஆம் தேதி தரோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்ப கடந்த 21ஆம் தேதி 3 வருடம் சிறை தண்டனை பொன்முடி அவர்களுக்கும் அவங்க மனைவி விசாலாட்சி அவர்களுக்கும் 3 வருட சிறை தண்டனை. அது மட்டும் இல்லாம 50 லட்சம் ரூபாய் அபதாரம் செலுத்தணும், வருமானத்துக்கு அதிகமா நீங்க சொத்து சேர்த்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு தண்டனை அறிவிச்சிருக்கு. பொன்முடியை வந்து எம்எல்ஏ பதவியும் இழந்துட்டாரு, அமைச்சர் பதவியும் போயிடுச்சு. இப்ப மேல்முறையீடு பண்ணுவதற்கு ஒரு 30 நாள் அவகாசம் கொடுத்துருக்காங்க. இது ஒரு சாமானியனுக்கு கிடைக்காது. இப்ப ஜெயலலிதா அவர் அம்மையார் அவர்களுக்கெல்லாம் வழக்குல தீர்ப்பு சொன்ன உடனே அந்த கோர்ட் வளாகத்திலே அவர் வாகனத்துல இருந்து கொடி, தேசிய கொடி அவருக்கு விட்டு நேரா ஜெயிலுக்கு அனுப்பி விட்டாங்க. ஆனா இப்ப பொன்முடி அவர்களுக்கு ஒரு 30 நாள் அவகாசம் கொடுத்துருக்காங்க. சரி, மேல்முறையீடு பண்றது வந்து அவருடைய உரிமை, உச்சநீதிமன்றம் வரைக்கும் போயிட்டு அவர் ஃபைட் பண்ணலாம், அவருடைய உரிமை, தாராளமா போகட்டும், திரும்ப மீண்டும் சிறைக்கு வரட்டும்.
இந்த சமயத்துல அவருடைய மகனை மறந்துட்டாங்க எல்லாரும். எப்படி கௌதம சிகாமணி எம்பியா இருக்கிறார்ல, அவரும் தண்டனைக்கு உள்ளாக்கப்பட வேண்டிய ஒருவர் தான். ஒரு முக்கியமான வழக்கு ஒண்ணு, நம்ம கண்ணு முன்னாடி தெரிந்த ஒரு வழக்கு ஒண்ணு மறக்கடிக்கப்பட்டுருச்சு. அந்த வழக்கை பத்தி யாரும் பேசுறது கிடையாது. இந்த 1,72,63,000 சொச்சம் தான் இந்த வருமானத்துக்கு அதிகமா சேர்த்திருக்காங்கன்ற ஒரு வழக்கு இருக்குல்ல, இதை விட பெரிய ஒரு கனிம வள சுரண்டல்ல ஈடுபட்ட ஒரு வழக்கு ஒண்ணு இருக்கு. அதை பத்தி யாரும் பேசுறது இல்ல. அதுல நாடாளுமன்ற எம்பி இருக்கிறார் இல்லைங்களா, பொன்முடியுடைய மகன் கௌதம சிகாமணி, அவர் பேரும் இருக்கு. அதே 2006 2011 காலகட்டத்துல நம்ம பொன்முடி அவர்கள் உயர்கல்வித்துறை அமைச்சராகவும் இருந்தார், கனிம வளத்துறை அமைச்சராகவும் இருந்தார்னு சொன்ன இல்லைங்களா. அப்ப அவர் கனிம வளத்துறை அமைச்சரா இருந்தப்போ செம்மண் வழக்கு, இப்பயும் கூகுள்லாம் போய் தட்டி பாருங்க, பழைய நாளேடுகள்லாம் எல்லாத்துலயுமே இருக்கு செம்மண் வழக்கு அப்படின்னு சொல்லிட்டு, செம்மண் குவாரி வழக்கு. விழுப்புரம் பக்கத்துல வளனூர் பூந்துறை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிராமம். அந்த பக்கத்துல வந்து செம்மண்லாம் வந்து ரொம்ப அதிகம். நம்ம கிழக்கு கடற்சாலை, பாண்டிச்சேரி சுற்று வட்டார பகுதியெல்லாம் பாத்தீங்கன்னா செம்மண் ரொம்ப அதிகமா இருக்கும். கூழாங்கற்களும் அதிக அளவுல அங்க கிடைக்கும். அந்த செம்மண் இருக்கு இல்லைங்களா, அந்த செம்மண்லாம் எங்க விற்பனை பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, நர்சரி வச்சிருக்கிறவங்களுக்கு விற்பனை பண்ணுவாங்க, பண்ணை வீடுகள் வைத்திருக்கிறவங்க, பார்க்கு, பூங்கா, ரோடு, சாலை ரோடு போடுறாங்க இல்லைங்களா, அந்த ரோடு போடுறதுக்கு ஜல்லி மேல செம்மண்லாம் கொட்டுவாங்க அப்பெல்லாம். அப்போ அந்த வழக்கம் இருந்தது. அப்போ இதற்கெல்லாம் செம்மண் வந்து தேவை இருந்தது. அப்போ அந்த பூத்துறை கிராமத்துல 30 அடி ஆழம் வரைக்கும் நீங்க வந்து செம்மண் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அரசு அனுமதி இருக்கு. ஆனா பொன்முடி அவர்கள் அங்க செம்மண் அந்த குவாரியோட அனுமதியை யாருக்கு தெரியுமா கொடுக்குறாரு? அவருடைய மகன் கௌதம சிகாமணி, ராஜா மாணிக்கம், ஜெயச்சந்திரன், இவங்க 3 பேருக்கும் அந்த உரிமைகளை கொடுக்கிறாரு. இவருடைய மகனும் இருக்கிறாரு, இப்ப இருக்கிற நாடாளுமன்ற உறுப்பினரா இருக்கிறாருல்ல கௌதம சிகாமணி, அவருடைய மகனுக்கு கொடுக்குறாரு. வெளிப்படையா சொன்னா அதான், அவர் மகனுக்கு அந்த செம்மண் குவாரி வழக்கை கொடுக்குறாரு. இவனுக்கு வந்து 30 அடி தான் மண் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அரசே நிர்ணயிச்சிருக்குது. இவனுங்க 90 அடிக்கு நோண்டி இருக்கானுங்க. நான் நேரடியா அந்த பூந்துறை கிராமத்துல பார்த்திருக்கேன், அந்த செம்மண் குவாரியை நான் போய் பார்த்திருக்கேன். ஒரு சாலை போகும், சாலை ரெண்டு புறத்துலையும் பார்த்தா பெரிய பள்ளத்தாக்கு மாதிரி இருக்கும். என்னடா இவ்வளவு பெரிய பள்ளத்தாக்கு இருக்குது, இவ்வளவு ஆழமா மண் எடுத்திருக்காங்களே, வானத்துல இருந்து பார்த்தா பூமி கீழே பெரிய பள்ளமே நோண்டி வச்சிருக்கானுங்க. நம்ம புதுப்பேட்டை படத்துல வந்து தனுஷோட அப்பாவை புதைக்க போனப்ப குமாரு குழி தோண்டி வச்சிருக்கானுங்கப்பா அப்படின்னு சொல்லுவாருல்ல, அந்த மாதிரி தோணிச்சு. என்னடா இவ்வளவு பெரிய குழி தோண்டி வச்சிருக்காங்க. அப்ப பக்கத்துல விசாரிக்கும் போது தான் சொல்றாங்க, இது அவங்களோட குவாரி, அதாவது நம்ம பொன்முடி இருக்கார் இல்லையா, அவருடைய மகன் பொன்முடி, அவங்களோட குவாரிப்பா இது, அவங்க அள்ளன மண்ணு தான் இது அப்படின்னு அப்பயே சொன்னாங்க. நான் அப்பெல்லாம் நாம வந்து அரசியல் அதிக ஈடுபாடு இல்லாம இருந்தோம் இல்லைங்களா, அப்பயே நமக்கு தெரிஞ்சிச்சு, ஓ இவங்க வேலை தானா இது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த வழக்கை பத்தி யாரும் இப்ப பேசுறது கிடையாது. எத்தனை லட்சம் லோடு லாரி மண் அள்ளப்பட்டிருக்கு தெரியுமாங்க? சொன்னா நம்ப மாட்டீங்க. 2,64,000 லோடு லாரிகள் ஃபுல்லா மண் அள்ளப்பட்டிருக்கு. எப்படி 2,64,000 லோடு லாரி ஃபுல்லா மண்ணு செம்மண்ணு அள்ளி இருக்கிறானுங்க. அப்ப அங்க எவ்வளவு பெரிய குழி போட்டு வச்சிருப்பானுன்னு கற்பனை பண்ணி பாருங்க. 30 அடி வரைக்கும் மண் எடுக்கலாம், இவனுங்க 90 அடி வரைக்கும் மண் எடுத்திருக்கானுங்க. அப்போ நீங்க நிக்கிற இடத்துல இருந்து 90 அடி ஆழத்தை கற்பனை பண்ணி பாருங்க.
அந்த அளவுக்கு மண்ணள்ளி விற்பனை பண்ணியிருக்கானுங்க. அதுலயும் 28 கோடி கிட்ட சொத்து சேர்த்ததா, 28 கோடி கிட்ட வருமானம் வந்ததாக சொல்றாங்க. அந்த வழக்கும் இருக்குது. அதுல ஏற்கனவே பொன்முடி அவர்கள் கைதும் ஆயிருக்கிறாரு. எனவே இது இந்த பழைய வழக்குகள் இருக்குல்ல, இதெல்லாம் விடக்கூடாது. எடுத்து தேடி பிடிச்சி எடுத்து வச்சு இவர்களுக்கு சரியான தண்டனை வாங்கி கொடுக்கணும். நீ எந்த கட்சியா இருந்தாலும் சரி, எந்த ஆட்சியில இருந்தாலும் சரி, அவர்கள் கொள்ளையடிப்பது நம்மளுடைய பணம், நம்மளுடைய சொத்து, நம்மளுடைய இயற்கை வளம், மக்கள் அனைவருக்கும் பொதுவானது. ஒரு சிலர் மட்டும் உரிமை கொண்டாடுவதோ சொந்தம் கொண்டாடுவதோ சரியாகாது. அப்போ உயர்நீதிமன்றம் இதையும் கருத்தில் கொண்டு இவங்க சொல்லுவானுங்க, ஆடாத ஆட்டத்தெல்லாம் ஆடிட்டு என்னென்ன அட்டாசகம் பண்ணணுமோ பண்ணிட்டு எத்தனை பேரை தாலி இருக்கணுமோ அறுத்துட்டு கடைசியா ஐயா எனக்கு வயசாயிடுச்சு, எனக்கு 70 வயசாகுது, எனக்கு 75 வயசாகுது, என் வயதை கருத்தில் கொண்டு எனக்கு தண்டனையை கம்மியா கொடுங்க. அந்த வாதத்தை வச்சாங்க தான் நீதிமன்றத்துல, தண்டனை கம்மியா கொடுங்க. எப்படி நீ ஆடாத நாட்டம் ஆட்டுவ, இயற்கை வளங்களை அழிப்ப, தட்டி கேட்கிற பொதுமக்களை கொடுமைப்படுத்துவ, மற்றவர்களுடைய வாழ்விடங்களை அழிப்பீங்க, கடைசியா உங்களுக்கு நீ ஆட்டெல்லாம் முடிஞ்சிட்டு அடங்கி ஒடுங்கி வாய்தா மேல வாய்தா வாங்கி வழக்கை இழுத்தடிச்சு வயசானோடனே நீங்க வந்து எனக்கு வயசாயிடுச்சு என்னை வெளியே விடுங்க அப்படின்னு நீங்க சொல்லணுமா? நீதிமன்றம் இதெல்லாம் கருத்துல கொள்ளக்கூடாது. அவருக்கு உடல்நிலை சரியில்லையா, சிறை வளாகத்துல மருத்துவர் இருப்பார்ல, அவர்கிட்ட காட்டிக்க சொல்லுங்க. ரொம்ப முடியல ஹாஸ்பிட்டலுக்கு அரசே பாதுகாப்போடு அரசு காவலர்களே பாதுகாப்போடு கூட்டு போய் வச்சுட்டு சிறையில வைங்க அவரை. உரிய தண்டனை காலம் முழுமையாக அவர் அனுபவிக்கட்டும். அவருடைய மகன் இருக்கார்ல கௌதம சிகாமணி, அவருக்கும் சிறைப்பட வேண்டும். அவரும் இந்த ஊழல் வழக்கில் சிக்கியிருக்கிறாரு. சில பேர் திமுக காரெல்லாம் கோச்சிக்கலாம், கவலைப்படாத, கோச்சிக்காத, அவன் உன்னுடைய சொத்தையும் சேர்த்துதான் சூறையாடி இருக்கானுங்க. சந்தோஷப்படு, இந்த வழக்குல அவர்களுக்கு சிறை கைது அளிக்கப்பட்டதும் சந்தோஷப்படுங்க. ஒரு வாரிசு அரசியல் முடிவுக்கு வருதுன்னு நினைச்சுக்கோங்க. காலங்காலமா நீ போஸ்டர் தான் ஓட்டணுமா, நீ கொடி தான் பிடிக்கணுமா, கோஷம் தான் போடணுமா? அவனுங்க பிள்ளைங்க எம்எல்ஏ, அவனுங்க பிள்ளைங்க எம்பி, என்ன என்ன நடக்குது இங்க? அரசியல் அதிகாரம் ஒரே பக்கத்துல இருந்தாக்க எப்ப தனி மனிதனுக்கும் சக மனிதனுக்கும் எப்ப அரசியல் அதிகாரம் வருது? எப்ப ஒரு சாமானியன் அதிகாரத்தை சுவைப்பது? இதுதான் ஜனநாயக நாடா என்ன? இவர்கள் மீண்டும் தேர்தலில் போட்டியிடக்கூடாது. சோழியை முடிச்சு விடுங்க, அவ்வளவுதான். இன்னும் நிறைய அமைச்சர்கள் இப்படி இருக்காங்க. இப்ப இந்த கேப்ல அந்த அதிமுக காரனா இருக்கானுங்கள, அதிமுக இவனுங்க என்னமோ உத்தம மாதிரி இவனுங்கெல்லாம் குரல் கொடுக்க ஆரம்பிச்சிட்டானுங்க. இவனுங்க மேலேயும் வண்டி வண்டியா கேஸ் இருக்குது, இவன் மேலேயும் கேஸ் இருக்கு, இவன் மேலேயும் கேஸ் இருக்கு. இவனும் லட்சக்கணக்கான கோடியில அடிச்சிருக்கானுங்க, இவனும் லட்சக்கணக்கான கோடியில அடிச்சிருக்கானுங்க. அப்போ பொன்முடிக்கு வழங்கப்பட்ட இந்த தண்டனை, அவருடைய மனைவிக்கு வழங்கப்பட்ட இந்த தண்டனை, அவங்க மனைவி அவங்க அப்படி அவங்க பண்ணிருக்க மாட்டாங்க, அது எல்லாருக்கும் பட்டவர்த்தனமா வெளிச்சமா தெரிஞ்சதுதான். பொன்முடி அவர்களுடைய மனைவி விசாலாட்சி அவர்கள் செய்திருக்க மாட்டார்கள். பொன்முடி திருடர் அவங்க அக்கௌண்ட் அவங்களோட கணக்குல வர வச்சிருப்பாரு, அவங்க மாட்டிக்கிட்டாங்க, அவ்வளவுதான். மற்றபடி அந்த அம்மாவுக்கு எதுவும் தெரியாது. வீட்டுல இருந்துகிட்டு அவங்களுக்கு சாப்பாடு செஞ்சு கொடுத்துட்டு குடும்பத்தை பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க. அந்த அம்மா எதுவும் தெரியாத அம்மா தான் இப்ப வழக்குல அவங்களே சேர்ந்து சிறையாம இருந்தா கொஞ்சம் நமக்கு கஷ்டமா இருக்கு, வேற ஒண்ணும் இல்லை. எனக்கு கேட்கணும்னாக்கா அவங்களோட 3 வருஷம் சிறை தண்டனை பொன்முடி மேல போட்டு அவர் உட்கார வைக்கணும், அவங்க அம்மாவை விடுதலை பண்ணிடலாம்.
ஏன்னா அந்த அம்மா வந்து நேரடியா எந்த அரசியல் தலையீடும் இல்லாம தான் இருக்காங்க. அவங்க இருந்த இடமே தெரியாது. அவர்கள் மீது வீணா இவனுங்க அவங்களையும் வம்புல மாட்ட வச்சு இப்ப அவங்க மேலேயும் வழக்கு, வயதான காலத்துல அவரையும் தண்டிக்க விட போறாங்க. எப்படி இருந்தாலும் நீதி இங்க நிலைநாட்டப்பட்டிருக்கு. என்றைக்கு தவறு செய்தாலும் அவர்களுக்கான தண்டனை இந்த ஜனநாயகத்தில் கிடைக்கின்ற ஒரு நம்பிக்கை நிலைநாட்டப்பட்டிருக்கு. இது போன்ற தீர்ப்புகள் தான் ஜனநாயகத்தை வாழ வைக்கும். ஒரு நீதித்துறையின் மீது இருக்கக்கூடிய ஒரு சாமானியனுக்கு இருக்கக்கூடிய ஒரு நேர்மையான பார்வை அது நிலைத்து நிற்கும். மற்றபடி திமுக காரணங்களாம் செந்தில் பாலாஜிக்கு உருட்டுன மாதிரி பொன்முடிக்கு உருட்டல. அது வரைக்கும் சந்தோஷம். ரொம்ப நன்றி.